இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். எபேசியர் 6வது அதிகாரம். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. ஆகையால் தீங்கு நாளில் அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் ஆண்டவரே இந்த வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் ஆண்டவரே உம்முடைய சத்துவத்திலும் வல்லமையிலும் பலப்படும்படியாய், ஆண்டவரே பிசாசுக்கு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாய் ஆகும்படியாய், சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொண்டவர்களாய் தீங்கு நாளில் அவைகளை எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்து நிற்கும் திராணி உள்ளவர்களாய் ஆகும்படியாய் தேவனுடைய சர்வாயுதத்தை தரித்த குடும்பங்களாய் ஒவ்வொருவரும் நிற்க நீங்க அவங்களுக்கு உதவி செய்யுங்க இயேசு சுவாமி. சத்தியம் என கச்சையை அரையில் கட்டினவர்களாய், நீதி எனும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாய், சமாதானத்தின் சுவிசேஷத்துக்கு ஆயத்தம் என பாதரட்சியை கால்களில் தொடுத்தவர்களாய், பொல்லாங்கன் எய்யும் அக்னி ஆஸ்திரங்களை அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாய் நிற்க ஒவ்வொருத்தருக்கும் கிருபையை கொடுங்க இயேசு சுவாமி. ரட்சணம் என தலை சீராவையும் தேவவசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ள எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணுகிறவர்களாய் ஆண்டவரே அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடு சகல பரிசுத்தவான்களுக்காக பண்ணும் வேண்டுதலோடு விழித்து கொண்டிருக்க கிருபை கொடுங்க. இந்த நாட்கள்ல கர்த்தாவே இந்த ஆவிக்குரிய யுத்தத்தை ஒவ்வொரு குடும்பங்களும் செய்யட்டும் அப்பா. இதன் நிமித்தமாய் கர்த்தாவே ஸ்தோத்திர ஆவியில பலப்பட, கிறிஸ்துவுக்குள்ளாய் பலப்பட உதவி செய்யுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே உங்க பாதத்துல இந்த காரியங்களை நாங்கள் கொடுக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. குடும்பங்கள் விழித்திருந்து ஜெபிக்கட்டும் ஆண்டவரே. சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்படட்டும் இயேசு சுவாமி. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.